இப்போ வந்து ஜென்ரலாக கடன் அப்படின்ற ஒரு மாயைன்னு சொல்லலாம். இப்போ நம்ம வாங்கிட்டோம், அடைக்கக்கூடிய சூழல்ல மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி கடன் வாங்கக்கூடிய நபர்களுக்கு, கடன் வாங்கி தான் எல்லாருமே வாழறோம், பிரபஞ்சம் எவ்வாறு உதவி செய்யும்?
எப்போ ஒருவன் தனது உடலுக்குள்ளேயும் தனது ஆன்ம லெவல்லையும் நல்ல எனர்ஜி அதிகமாக சேர்த்து வச்சிருக்கானோ, அந்த நல்ல எனர்ஜின்றது நல்ல சிந்தனைகள்னால மட்டும். எத்தனையோ கோடீஸ்வரர்களை நான் பார்த்திருக்கிறேன். அவ்வளோ கோடி பணம் வச்சுட்டு நிம்மதியாக தூங்க முடியல, எப்போ உயிர் போகும்னு தெரில, எவன் எப்போ வந்து வெட்டுவான்னு தெரில, எந்த கேஸில் எப்போ உள்ளே போகுன்றது வந்து தெரில.
ஓகே, இப்போ பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம ஒரு வேண்டுதலோ இல்லை ஏதோ ஒரு விஷயம், இப்போ இறைவனை தாண்டி நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டும் பொழுதோ இல்லை கேட்கும் பொழுதோ என்ன மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணணும்?
நம்புது, நம்பி தான் கொடுக்குது. நீங்கள் இதை பண்ணுவீங்கன்னு. நீங்கள் அதை பண்ணாமல் வேற பண்ணுறீங்கன்னா அது செய்யாது. அப்போ நான் எதை நான் சொல்கிறேனோ அதை நான் குறைந்தபட்சமாவது நான் செய்யணும்.
ஓகே,
பல பேர் பண்ணக்கூடிய நாளை இவ்வளோ தைரியமாக பேசுறதுக்கு உண்டான காரணம் தான். பெரிய பெரிய மில்லியனர்ஸ் பில்லியனர்ஸ்லாம் பார்த்துட்டேன். இன்னைக்கு அவங்க ஃபீல் பண்ணுற விஷயம், அவ்வளோ பணம் இருக்குது, என்ன இன்னைக்கு எனக்கு அனுபவிக்கிறதுக்கு எனக்கு வயசு இல்லை.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பரம்பொருள் ஃபவுண்டேஷன் நிறுவனர் திரு மகாவிஷ்ணு சார் அவர்களை தான். வணக்கம் சார்.
குருவே சரணம். வணக்கம்.
இப்போ வந்து ஜென்ரலா கடன் அப்படின்ற ஒரு மாயைன்னு சொல்லலாம். இப்ப நம்ம வாங்கிட்டோம், அடைக்கக்கூடிய சூழல்ல மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி கடன் வாங்கக்கூடிய நபர்களுக்கு, கடன் வாங்கி தான் எல்லாருமே வாழறோம், பிரபஞ்சம் எவ்வாறு உதவி செய்யும்?
கடன் வாங்குறதுக்கா?
கடன் வாங்குறதுக்கு இல்ல, கடனை அடைப்பதற்கு.
பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் கடன், இவர் இத்தனை கடன் வச்சிருக்கிறாரு, இவருக்கு நான் ஹெல்ப் பண்ணணும், இவர் இவ்வளோ அவமானம் வச்சிருக்கிறாரு, இந்த அவமானத்துலேருந்து இவர் காப்பாற்றணும், அப்படிலாம் இல்லை. பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் எனர்ஜி, அவ்வளோதான். ஒரே டேர்ம் தான். சொல்லுங்கள் என்னென்ன?
பாசிட்டிவா?
எனர்ஜி.
வெறும் எனர்ஜி.
எனர்ஜி
எனர்ஜியே உங்களுக்கு வந்து நம்ம நெகட்டிவா பேசும்போது அந்த நெகட்டிவ் எனர்ஜி தான் நமக்கு கிடைக்குது.
வரேன், அதுக்கு தான் வரேன். எப்போ ஒருவன் தனது உடலுக்குள்ளேயும் தனது ஆன்ம லெவல்லையும் நல்ல எனர்ஜி அதிகமாக சேர்த்து வச்சிருக்கானோ, அந்த நல்ல எனர்ஜின்றது நல்ல சிந்தனைகள்னால மட்டும்தான் வரும். அப்போது அவனுக்கு வேணுங்கிற எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க ஆரம்பிக்கும். அவரவர் செய்த புண்ணியங்களுக்கு தகுந்தாற் போல. நிறைய கெட்டது பண்ணியிருக்கான் அப்படின்னா அந்த கெட்டதுக்கு உண்டான பலன் தான் கிடைக்கும். ஒரு சில பேர் கெட்டது பண்ணால் பணம் நிறைய சேர்ற மாதிரி இருக்கும். பணத்து பின்னாடியே சேர்ந்து பாவமும் சேரும், பிரச்சனைகளும் சேரும், கண்ணுக்கு தெரியாது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய சாபக்கேடு என்னன்னா, ஒருத்தனுடைய வளர்ச்சியை பணத்தை வச்சு மட்டும்தான் கணக்கிடுறாங்க. எத்தனையோ கோடீஸ்வரர்களை நான் பார்த்திருக்கிறேன். அவ்வளோ கோடி பணம் வச்சுட்டு நிம்மதியாக தூங்க முடியல, எப்போ உயிர் போகும்னு தெரில, எவன் எப்போ வந்து வெட்டுவான்னு தெரில, எந்த கேஸில் எப்போ உள்ளே போகுன்றது வந்து தெரில, குழந்தை இன்னும் பிறக்கலை, பிறந்த குழந்தை எப்படி பிறந்திருக்கு, இத்தனை பிரச்சனைகளோட பிறந்திருக்கு. எத்தனை பேர் நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா பணம் வச்சிருக்கிறவங்க?
ஆரம்பத்தில் நல்லா வாழ்ந்தவன் கொடி கட்டி பறந்தது போலலாம் தெரியும். இன்னைக்கு வந்து ஈஸியாக உங்களை மேனிப்புலேட் பண்ணிடலாம். கண்ணுக்கு பார்க்கக்கூடிய விஷயங்களை ஸ்டேஜிங் பண்ணி உங்களை ஈஸியாக ஏமாத்திடலாம். உண்மையாக ஒருத்தங்க என்ன அனுபவிக்கிறான்றதை அவன் வாயை திறந்து சொன்னால் மட்டும்தான் தெரியும், இல்லைன்னா எப்படி தெரியும்? அதான் சொல்லுவாங்கள்ல ஒரு வார்த்தை, வயிற்று வலியும் தலைவலியும் வயிற்று வலியும் அவங்கவுங்களுக்கு வந்தால் தான் தெரியும்பாங்க.
தலைவலியும் வயிற்று வலியும் தனக்கு வந்தால் தான் தெரியும்.
அதுபோல் கர்மம் என்ன புரட்டி எடுக்குதுன்றது அனுபவிச்சவர்கள் உண்மையாகவே வாயை திறந்து ஈகோ இல்லாமல் ஒத்துக்கிட்டா மட்டும்தான் தெரியும். பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் அது இன்னொருத்தர்கிட்ட வந்து ஒருத்தன் வந்து கன்ஃபஸ் பண்ணணும்லாம் ஆசைப்படாது. அது செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கும்.
ஓகே. இப்போ பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம ஒரு வேண்டுதலோ இல்லை ஏதோ ஒரு விஷயம், இப்போ இறைவனை தாண்டி நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டும் பொழுதோ இல்லை கேட்கும் பொழுதோ என்ன மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணணும்?
கேட்கும் போது நான் என்ன ஃபாலோ பண்ணணும்னு கேட்குறீங்க.
எப்படி ஃபாலோ பண்ணி கேட்கணும்?
நீங்கள் என்ன ப்ராமிஸ் பண்ணி கேட்டிங்களோ முதல்ல அதை சரியாக செய்யணும். முதல்ல நேர்மையாக இருக்கணும், அவ்வளோதான், சிம்பிள். நீங்கள் என்ன வேர்டு கொடுக்குறீங்களோ அதுக்கு நீங்கள் சரியாக இருங்க. இப்போ நீங்கள் ஒன்று கேட்குறீங்க, அதுக்கு பிரபஞ்சம் ஒன்று கொடுக்குது, அது கொடுத்துரும். நீங்கள் அது செய்யலைன்னா அது செஞ்சிடும், அடுத்த டைம் கொடுக்காது. ஏன்னா அது உங்களை நம்புது, நம்பி தான் கொடுக்குது நீங்கள் இதை பண்ணுவீங்கன்னு. நீங்கள் அதை பண்ணாமல் வேற பண்ணுறீங்கன்னா அது செய்யாது. அப்போ நான் எதை நான் சொல்கிறேனோ அதை நான் குறைந்தபட்சமாவது நான் செய்ய வேண்டும். நான் ஒரு விஷயத்தை பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து பெற்றுட்டு அந்த விஷயத்துக்கு நான் நேர்மையாக நடக்கலை, நான் சரியாக செய்யலை அப்படின்னா அது நிச்சயமாக பாதிப்புகளை ஏற்படும். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுக்கு நீங்கள் சரியாக இருக்கணும். நீங்கள் என்ன கமிட் பண்ணுறீங்களோ அதுக்கு நீங்கள் கரெக்டாக இருக்கணும்.
ஓகே.
இல்லை ஒரு சில நேரங்களில் அது தவறுதலாக போகுது, இல்லை வந்து நம்ம தெரியாமல் செஞ்சுட்டோம், தெரியாமல் கமிட் பண்ணிட்டோம்னா கூட பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டு அடுத்து அவங்க மைண்டில் அது இல்லாதபடியாவது பண்ணி விட்டுறணும்.
அதாவது பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம தப்பா சொல்லிட்டோன்ற விஷயம்
பிரபஞ்சன்றது தனி இல்லைங்க. இப்போ உங்கள்கிட்ட பேசுகிறேன், நீங்கள் தான் பிரபஞ்சம்.
இதுதான் பிரபஞ்சம். ஓகே.
ஒரு நாய் வருதுன்னா அந்த நாய் தான் பிரபஞ்சம். ஒரு குழந்தை வருதுன்னா அந்த குழந்தை தான் பிரபஞ்சம். ஒரு புறா வருதுன்னா அந்த புறா தான் பிரபஞ்சம். அது நடிக்குது, வேற வேற கலர் மாதிரி வேற ஒரு உருவம் மாதிரி நடிக்குது. ஒவ்வொருத்தரும் உங்கள்கிட்ட ஒன்று வந்து பேசுகிறாங்க வைக்கிறாங்கன்னா அது வேற ஒருத்தர் வரல, உங்கள் தலையெழுத்து எழுதுறதுக்கு சித்திரகுப்தன் தான் வேற ரூட்டில் வராருன்னு நீங்கள் தான் புரிஞ்சுக்கணுன்ற. பிரபஞ்சம் வேற எதுவும் இல்லை, உங்கள் மனசாட்சி தான் பிரபஞ்சம், உங்கள் குற்ற உணர்ச்சி தான் உங்கள் பிரபஞ்சம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்ன பேசுறீங்கன்றது உங்கள் ரெக்கார்டை வச்சு உங்களுக்கு ஆப்படிச்சிருவாங்க ஈஸியாக. ஸோ அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கே ஃப்ரீயாக இருக்கணும், இங்கே கிளியராக இருக்கணும். இங்கே ஃப்ரீயாக இங்கே கிளியரானா என்னென்னா, எந்தவித ஒளிவும் மறைவும் இல்லாமல் உள்ளுக்குள்ளே எந்த குப்பையும் இல்லை, எல்லா குப்பையும் எடுத்து வெளியே போட்டேன், உண்மையாக இருந்திருக்கேன். இன்றைக்கி என் உயிர் போனாலும் அந்த நிம்மதியோட என் உயிர் போகும். ஏன்னா எதையும் மறைக்கலை, ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் சொல்ல வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் மக்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். இன்று வரைக்கும் அன்னதானம் வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு தான் இருக்குது, ரெகுலராக வந்து போய்கிட்டு இருக்குது. இப்போ நான் இல்லாத காலத்துலேயே அன்னதானம் போகிறதுக்கு உண்டான வேலைகள் வந்து போயிட்டு தான் இருக்குது. எதை பற்றி கவலை இல்லை. ஆனால் ஒவ்வொருத்தரும் இந்த கேள்விக்கு பதில் இருக்கான்னு நீங்கள் யோசிச்சுக்கணும். இப்போ உங்கள் உயிர் போனால் இவ்வளோ நிம்மதியாக போகுமா?
இல்லை கேளுங்க, இப்படி இப்போ அடுத்த ஒரு மணி நேரத்தில் உயிர் போக போகுதுன்னா இப்போ எதெல்லாம் முடிக்கணும்னு சொல்லுதுன்னு கவனிங்க. நீங்கள் போகணும், அங்கே போகணும், அதை முடிக்கணும், அதை முடிக்கணும், ஆஹா இது இன்னும் அனுபவிக்காமல் இருக்கமே, ஐயோ ஐயோ இதெல்லாம் பார்க்கவே இல்லையே நான், இது வேற மிஸ் ஆகுதே, போச்சு. Don't waste the time. சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு சட்டத்திட்டங்களை மீறாமல் உங்கள் ஆசைகளை குறைத்து கொண்டு அதற்குண்டான காலத்தை அதிகமாக விரயம் பண்ணாமல் அதை இப்போத்துலேருந்தே அனுபவிக்க ஆரம்பிச்சிருங்கன்றேன். Don't regret for it later.
Okay,
பல பேர் பண்ணக்கூடிய இன்னை நாளை இவ்வளோ தைரியமாக பேசுறதுக்கு உண்டான காரணம் தான். பெரிய பெரிய மில்லியனர்ஸ் பில்லியனர்ஸ்லாம் பார்த்துட்டேன். இன்னைக்கு அவங்க ஃபீல் பண்ணுற விஷயம், அவ்வளோ பணம் இருக்குது, என்ன இன்னைக்கு எனக்கு அனுபவிக்கிறதுக்கு எனக்கு வயசு இல்லை, இன்னைக்கு எனக்கு நிம்மதி இல்லை, நிறைய தப்பு பண்ணிட்டேன், நிறைய குற்ற உணர்ச்சிகளில் மாட்டிக்கிட்டேன், நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணிட்டேன், எப்படி வெளியே வரேன்னு தெரில. இன்றைக்கி எப்படி இப்போ என்கிட்ட வந்து பாவம் மன்னிப்பு கேட்டால் நான் மன்னிச்சிட்டேங்க, நல்லா இருந்தா நல்லா இருமான்னு. வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுத்தே தீர்வான், மாற்றுக்கிறதே கிடையாது. நம்மளை பார்த்துட்டு போகிறாங்கன்னா விழுகிற அடி கொஞ்சம் பொறுமையாக விழுகும், அவ்வளோதான். ஆனால் அடி விழுகிறது கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம்.
தலைக்கு வந்து தலைப்பாகையோடு போகும், இல்லை பெருசாக வந்து சின்னதாக போகும். பல பேருக்கு இன்று அந்த புரிதலும் இல்லை.
ஓகே. இப்போ நீங்கள் சொல்லும்போது அன்னதானம் அப்படின்றத மென்ஷன் பண்ணீங்க சார். இப்போ நீங்கள் உங்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணிட்டு இருக்கீங்க, நானுமே நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ தானத்தில் சிறந்தது அன்னதானமும் ஒன்று அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா? இதை செய்வதால் என்ன பலன்னு நீங்கள் கேட்கக்கூடாதுன்னு முன்னாடியே சொல்லிட்டீங்க. இருந்தாலுமே அன்னதானம் செய்வதால் மற்றவர்களுக்கு ஒரு நல்லது நடக்குது, இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு சாப்பாடு போகுது, இவங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்?
அன்னம் அப்படின்னா நீங்கள் என்னன்னு ஈக்குவல் பண்ணிக்கணும்னா உயிர்னு ஈக்குவல் பண்ணிக்கோங்க. அன்னம் is equal to உயிர்.
உயிர்,
அப்போ ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுக்குறீங்கன்னா நீங்கள் என்ன கொடுக்குறீங்க?
ஒரு உயிரே கொடுக்குறோம்.
உயிரை கொடுக்குறீங்க. உயிரை கொடுக்கல, எப்படி சொல்கிறீங்க?
உயிர்,
உயிரை கொடுக்குறீங்க. நீங்கள் அப்படி தான் அதை ஃபீல் பண்ணாது. எவ்வளோ பெரிய மேட்ரு அது. அப்போ அந்த உயிரை கொடுக்கும்போது பிரபஞ்சம் என்ன, பிரபஞ்சத்தோட லா என்ன? எதை கொடுக்குறியோ அதை பல மடங்கு உனக்கு நான் திருப்பி. அப்போ நீங்கள் உயிரை கொடுத்தீங்கன்னா திருப்பி என்ன கொடுக்கும்?
அதுவும் உயிர் கொடுக்கும்.
உயிருக்கு மேலே ஒரு பொருள் இந்த உலகத்தில் இல்லை. ஆயுள், கர்மம், நோய், பிரச்சனைகள், மனசங்கடங்கள், கிரக பாதிப்புகள், கால சர்ப்ப தோஷம், அந்த தோஷம், இந்த தோஷம், செவ்வாய் தோஷம், எல்லா தோஷமும் எல்லா பிரச்சனையும் ஏன் வந்தது? எங்கேயா சேட்டை பண்ணியிருப்பீங்க, அலட்சியமாக நடந்திருப்பீங்க, அசிங்கப்படுத்திருப்பீங்க, ஒரு உயிருக்கு கஷ்டம் கொடுத்துருப்பீங்க. வேற ஒரு ரீசன் சொல்லுங்கள், ஒரு தோஷம் ஏன் வருது?
இந்த மாதிரி விஷயங்கள்
அலட்சியமாக ஏதாவது அதை காயப்படுத்திருப்பீங்க, ஏதாவது பண்ணியிருப்பீங்க, அதனால அந்த தோஷம் வருது. புத்திசாலி என்ன பண்ணுறான்? விழிப்புணர்வோடு அது இல்லாமல் இருப்பான். தன்னை போல ஒரு உயிரை வந்து கவனிக்க ஆரம்பிப்பான். அன்னம் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா ஒரு ஆன்மா குளிர்றது.
இப்போ நீங்கள் ஒரு பொருள் கொடுத்தீங்கன்னா மனமும் அவ்வளோ சீக்கிரம் குளிராது, டெம்பரவரியாக குளிரும். அப்போதைக்கு வந்து என்ன, அப்போதைக்கு குளிரும். போதுன்றது வந்து சொல்லவே சொல்லாது, வராது.
வராது.
மனசுக்கு போதுன்ற எண்ணமே கிடையாது. முழுமையாக போதும் என்கின்ற மனம் இந்த ஆன்மாக்கு தான். அது உணவு நீங்கள் அளிக்கும் போது அப்பாடா போதும், அது வயிற்றுல இடம் இல்லாதனால இல்லை, அந்த உணர்வு, அந்த உடம்பிற்கு என்ன ஆற்றல் தேவையோ அது அந்த நிலப்பிராணனானது சக்தியாக வந்து உள்ளே சென்று விடுகிறது. அன்னதானம் செய்யும் போது உயிரையே இன்னொருவருக்கு நீங்கள் கொடுப்பதனால் அதை தாண்டி ஒரு தானம் இந்த உலகத்தில் இல்லை. தம்மபதால சொல்லியிருக்காங்க, பைபிளில் சொல்லியிருக்காங்க, திருக்குரானில் சொல்லியிருக்காங்க, பகவத்கீதையில் சொல்லியிருக்காங்க, இன்னும் திருமந்திரத்தில் சொல்லியிருக்காங்க, திருவருட்பால சொல்லியிருக்காங்க, திருக்குறளில் சொல்லியிருக்காங்க. ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை. இப்படியே சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ வந்து நீங்கள் ஒரு கிரெயின் ஒருத்தருக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுடைய இரு செவிகளில் இன்னொரு செவியில் இருந்து அதை 10 மடங்குலேருந்து 100 மடங்கு வரைக்கும் அல்லாஹ் வந்து உங்களுக்கு திருப்பி கொடுக்குறாருன்றாங்க. நீங்கள் பாருங்கள், இந்த இறைவனை வந்து பெருமையாக பேசக்கூடிய விஷயம் எல்லாமே வந்து பாருங்க, கொடுத்தல்ல மட்டும்தான் இருக்கும். பிஸ்மில்லாஹ இர் ரஹ்மான் இர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹ ரன்பில் ஆலமீன், அர் ரஹ்மான் இர் ரஹீம், மாலிக் யௌமித்தீன், ஈயாக்கு நஹ்மது பேக் ஈயாக்கு நசீன், இஹ்துனாக ராத்த முசக்கீம் ஸ்ர தல்லதீன அன்னம் அலஹீம் கெய்ரிம் பகுலிமி அலஹீம் வர லாலின் ஆமீன் ஆமீன் ஆமீன். முழுக்க முழுக்க இறைவனை சரணாகதி அடைவதும் தர்மத்தை பற்றி மட்டும்தான் பேசுகிறார்கள். தர்மத்தை தாண்டி ஒரு செயல் இல்லை. தர்மம் செய்யாமல் இருக்கிறவன் ஈவிலா மட்டும்தான் இருக்க முடியும், அவன் மனுஷனா இருக்க முடியாது. தர்மம் செய்கிறவன் மட்டும்தான் இறைவனாக இருக்க முடியும். 3 கோடு இருக்கு, இது ரொம்ப சீக்ரெட்டான கோடு, இன்னைக்கு மைண்டில் வச்சுக்கோங்க. Human code, devil code, divine code. நீங்கள் எந்த கோடிங்கில் வந்திருக்கீங்க அப்படின்றது உங்களோட ஆக்டிவிட்டீஸில் உணர்ந்தவர்களுக்கு தெரியும். இப்போ உணர்ந்தவங்க இப்போ உங்களை தெரிஞ்சுக்கிட்டு பிரயோஜனமே இல்லை. அது அவங்க தெரிஞ்சா என்ன, தெரியாட்டி என்ன. இப்போ நீங்கள் எந்த கோடில் வந்திருக்கீங்கன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் ஹியூமன் கோடா, நான் டெவில் கோடா, நான் டிவைன் கோடா? மனித உருவத்தில் ஒருவன் இருப்பதனால் மட்டும் அவன் மனிதனாக இருக்கிறான் என்று அர்த்தம் கிடையாது. அவனது சிந்தனைகள், அவனது செயல்பாடுகள், அவனது நடைமுறைகள், இதையெல்லாம் பொறுத்து அவன் என்ன குணத்தில் இயங்கிட்டு இருக்கான்றது அப்போ தான் தெரியும். பல ஆம்பளை பசங்க இப்படித்தான் போய் மாட்டிக்கிறது, பல பெண் குழந்தைகள் இப்படித்தான் போய் மாட்டிக்கிறது. அழகான உருவம், அழகான ஆடம்பரம், இதை மட்டும் பார்த்து எல்லாம் சரியா இருக்கும்னு நினச்சி போய் குழியில் விழுந்துடுறது. தெரிஞ்சுக்கணும். முதல்ல குணநலன்களை புரிந்து கொள்ள வேண்டும். இருக்கு. இதில் உங்களுக்கு சிம்பிளாக க்ளூ கொடுக்கணும்னா நீங்கள் கூகுளில் போட்டிங்கன்னா இதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ஹியூமன் கோட் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு பக்காவான மனித உயிரினமாக சுயநலத்தோடு நடந்துக்கிட்டு இருக்கும். ஹியூமன் கோடிங்ஸ்லேயே வாழ்ந்துட்டு இருக்கும். ஹியூமனுக்குள்ளேயே இருக்கும், காசிப் பேசும், ஊர் சுத்தும், பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு தெரியும், என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்காது, ஆசைகளுக்குள்ளேயே மாட்டிட்டு என்ன பண்ணாலும் கேள்வி. அதான் அந்த ஹியூமன் நேச்சர், அந்த ஹியூமனுக்கு உண்டான ஆணவம், கன்மம், மாயை, அந்த 10 விதமான துர்குணங்களோட சுற்றிட்டு இருக்கும். காமன் ஹியூமன் எடுத்துக்கலாம். டெவில் கோட் அப்படின்னா தான் சந்தோஷத்துக்காக இருக்கிற எல்லாத்தையும் கெடுக்கிறது. இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னா, வீட்டில் தனக்கு நிம்மதி இல்லைன்றக்காக வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையும் டார்ச்சர் பண்ணுறது. பண்ணுறேன்னு தெரிஞ்சு ஒரு சில கேரக்டர் பண்ணும், டார்ச்சர் பண்ணுறனே தெரியாமையே பண்ணிகிட்டு இருக்கோம். இருக்கிறவனையும் சாவடிக்கிறது, தானும் சாகிறது, டெவில் கோட்ஸ். இன்னும் அதை அடுத்த கட்டம் வந்து சொல்லணும் அப்படின்னா, பிறரை காயப்படுத்துறதெல்லாம் தாண்டி காலி பண்ணுற அளவுக்கு போகிறது, நோக்கம் தவறாக இருந்து பல தவறான செயல்களை வந்து செய்வது, தன் சுயநலத்திற்காக தன் ஆசைக்காக பிடித்து வைக்க வேண்டும் என்று நினைப்பது, சுரண்டி எடுப்பது. அது சொல்கிறார், ஒரு 10 விதமான குணங்கள் சொல்கிறார் வள்ளலார். வந்து பார்த்தீங்கன்னா எழுதுறாரு, நான் இந்த பாவம் பண்ணனா, நான் இந்த பாவம் பண்ணனா, நான் இப்படி பாவம் பண்ணனா, நான் இந்த அசிங்கம் பண்ணனா, நான் இங்கே போய் இதை பண்ணா எழுதுறாரு. அவர் பாட்டுக்கு அத்தனை ஆப்ஷன் எழுதுறாரு. அப்போ அவ்வளவு தவறுகளை வந்து சொல்கிறார். இப்போ இந்த தவறுகள்லாம் இருக்கும்போது டெவில் கோடுன்னு வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். டிவைன் கோட் அப்படின்னா என்னன்னா, தன்னை அழித்து கொள்ளும், நீ நல்லா இருன்னு சொல்லிடும். இதுதான் டிவைன் கோட். எது ஒன்று தன்னை அழித்து கொண்டு பிறரின் நலனுக்காக வாழ்கிறதோ அது டிவைன் கோட். நீங்கள் இப்படி சிம்பிளாக வந்து புரியுங்க. டிவைன்னா வேற ஒரு குவாலிட்டி இல்லை, தன்னை காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதான் டிவைன். தன்னை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கொள்ளாத ஒன்றும் டிவைனாக இருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. டிவைனால மட்டும்தான் தன்னை காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியும். ஹியூமன் சர்வைவல்ல இருக்கும், தன்னை பாதுகாத்துக்கணும்னு நினைக்கும், வாழணும்னு ஏங்கும், ஆசைப்படும், தப்பு இல்லை. டெவில் தன்னையும் காலி பண்ணிட்டு இருக்கிறவனையும் காலி பண்ணும். முதல்ல இருக்கிறவனை தான் காலி பண்ணும். வேற வழி இல்லைன்னா நான் செத்தாலும் அவனை காலி பண்ணிடுறேன்னு காலி பண்ணிடுறேன். இதுவும் வாழாது, இருக்கிறவனையும் வாழக்கூடாது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
புரியுது சார்.
www.paramporulfoundation.in வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோர்சஸ் வாயிலாக வந்து நிறைய வகுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கோம். அது போக பௌர்ணமி கிளாஸ், மாஸ்டர்ஸ் கிளாஸ்னு வந்து போயிட்டுருக்கு. ஸோ விருப்பப்படக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வெப்சைட்டை வந்து விசிட் பண்ணி டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம்.
சூப்பர் சார், ரொம்ப சிறப்பு. நம்மளுடைய ஆன்மீக பரிகார நேயர்களுக்காக உங்களுக்கான டைமிங்கை ஒதுக்கி நீங்கள் இந்த பதிவு கொடுத்ததற்கு ரொம்பவே நன்றி. Thank you.
மகிழ்ச்சி. நீங்கள் அனைவரும் உங்கள் வாழ்வில் நீலாயுள், நிறை செல்வம், வான்புகழ், நற்பேறு, நன்னிலம், நன்மக்கள் பெற்று மெய்ஞானம் ஓங்கி பிறவில்லா பெருவாழ்வை அடைய வேண்டுகிறேன். குருவின் பரிபூர்ண அருளாசிகள். குருகடாட்சம். நன்றி.